ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலட்சுமி விரத பூஜை இருக்குது. நிறைய பேருக்கு இந்த பூஜை நம்மளும் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் எப்படி பண்ணுறது என்னன்றது தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்காகவே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லித்தர போகிறேன். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இந்த பழக்கம் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. எங்கள் வீட்லேயும் அம்மா வீட்டு சைடு மாமியார் வீட்டு சைடு இந்த பழக்கம் இல்லை. பட் நானாக வந்து ரொம்ப ஆர்வத்தில் இந்த பூஜை பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நானே தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேரை கேட்டு பண்ணது. இது வந்து முதல் முதல் வருஷம் வந்து நான் பிளான் பண்ணி பண்ணதை தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு ஒரு கிளிப்பிங்ஸ்லேயும் காமிச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பூஜைக்கு என்னெல்லாம் வேணும், ரிட்டன் கிஃப்ட்டுக்கு என்னெல்லாம் வேணும், என்ன பொருள்லாம் சாமிக்கு பிரசாதமாக வைக்கலாம்னு நான் எழுதி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் எனக்கு மறக்காது, அடுத்த வருஷத்துக்கு தேவைப்படும்னு நான் இதை எழுதி வச்சுக்கிட்டேன். ஸோ இதுக்கு தேவைப்படுறவங்க வந்து இந்த இதுவை நான் எழுதியிருக்கேன் இல்லையா, ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். இதை வந்து ஒரு ஃபோட்டோவாக எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதை பார்த்துட்டு தான் நான் வந்து அடுத்தடுத்து நான் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வருஷம் அப்படின்றதுனால என்கிட்ட வந்து கலசத்துக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் கலசம் வச்சு தான் சாமி கும்பிடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து படம் வச்சு கூட கும்பிடலாம். பட் நான் கலசம் வச்சு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ 2 கலசத்தில் கொஞ்சம் பெரிய கலசமாக பார்த்து எடுத்துக்கிட்டேன். இந்த கலசம் வைக்கிறதுக்கு இந்த மணப்பலகையும் நான் வாங்கிக்கிட்டேன். இது எல்லாமே, அதாவது இந்த வரலட்சுமி பூஜைக்கு தேவையான எல்லாமே வந்து மயிலாப்பூரில் விஜயா ஸ்டோர்ஸ் அப்படின்ற ஒரு கடையிலேருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். இது ப்ரமோஷன் கிடையாது. பட் நான் அங்கே போனேன் ஒரே இடத்துலயே அம்மனுக்கு அலங்காரம் பண்ண இதெல்லாம் பாருங்கள், அம்மனுக்கு வைக்கிற கிரீடம் கோயில்லையுமே வாங்கி கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கானதுமே சேர்த்து வச்சுருந்தாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சவுகார்பேட் கூட போய் வாங்கிக்கலாம் சென்னையில் இருக்கவங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னே நமக்கு இதை வாங்கலாமா அதை வாங்கலாமான்னு அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருந்தது. அங்கேயுமே வந்து சாமிக்கு புடவெல்லாம் கட்டி ஒரு இதுவாகவே வச்சுருக்காங்க. நம்ம வந்து சாமியோட முகம் மட்டும் கலசம் வச்சு இதில் வைக்கலாம், அந்த மாதிரியும் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், சாமிக்கு இப்படியெல்லாம் நம்ம அலங்காரம் பண்ணலாம், இந்த மாதிரி எடுத்து வைக்கலாம், இந்த மாதிரி சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கடையில் ஒரு பொருள் இருந்து இல்லாமல் இல்லை, ஒரு ஒரு அம்மனுடைய முகமும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் முகம், மஞ்சள் கலர் முகம், அதுக்கப்புறம் வாராகி அம்மன் முகம், காளி முகம், இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கிரீடம்லாம் வச்சு டெக்கரேட் பண்ண மாதிரியும் அம்மன் முகம் வச்சுருந்தாங்க. பட் நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வருஷம் நம்ம எப்படி பண்ணுவோம்னு தெரியலன்றதுனால வாங்கியிருந்தேன். உங்களுக்கு முதல் வருஷம் அந்த சுண்ணாம்புல செஞ்சுருப்பாங்க, அது நீங்கள் வாங்கி வச்சாலும் போதும். இந்த மாதிரி தோரணம், புடவை ப்ளவுஸு, புடவை பிட்டு எல்லாமே வந்து அங்கேயே தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அந்த இடத்துலையே தேவையானதெல்லாமே பார்த்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
இது வந்து வரலட்சுமி பூஜைன்னு இல்லை, இது வந்து ஒரு பூஜை ஸ்டோருன்றதுனால எல்லா நாளுமே இந்த பொருள்லாம் இங்கே இருக்கும். அம்மனுக்கு தேவையான சின்ன சின்ன அந்த பாவாடைங்கெல்லாம் இருக்கும் இல்லையா, பாவாடை வேஷ்டி எல்லாமே அங்கேயும் இருந்தது. ஸோ நான் இந்த பூஜைக்காக முதல் வருஷ பூஜைக்காக என்னெல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் வாய்ஸ் தான் கொடுத்துருந்தேன், டேரெக்டாக பேசியிருந்தேன். பட் பேக்ரவுண்ட் நாய்ஸ்னால இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வாங்கினது இந்த கலச சொம்பு தான். இது வந்து நம்ம சொம்பாவும் யூஸ் பண்ணலாம், அந்த சின்ன சொம்பு வரும் இல்லையா, சொம்பும் யூஸ் பண்ணலாம். இல்லைனா வந்து இந்த மாதிரி சின்ன குடம் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து எவர் சில்வர், ஜெர்மன் சில்வர் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் பித்தளை, வெள்ளி, வெண்கலம் இதை வந்து யூஸ் பண்ணலாம். அது கூடவே நான் இந்த வருஷம் முதல் வருஷன்றதுனால ஒரு கோல்டு காயின் 5 கிராமில் வந்து ஒரு சில்வர் காயின் வந்து வாங்கியிருந்தேன். இந்த வருஷம் என்னால் சில்வர் காயின் வாங்க முடிஞ்சுது. அடுத்த வருஷம் நான் இன்னும் நிறைய நிறைய வாங்கணும் அப்படின்ற மாதிரி நான் சாமியை வேண்டிக்கிட்டு தான் இந்த ஒரு வெள்ளி காயினை வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் இயர் வந்து நம்மளால் கண்டிப்பாக தங்க காயின் வாங்கி சாமிக்கு வச்சு சாமி கும்பிடலான்னு யோசிச்சு தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். அடுத்து இந்த மண பலகை வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து இந்த இடத்துல கலசம் வந்து தனியாக நம்ம கீழே வைக்கக்கூடாது இல்லையா, அதனால் நம்ம வந்து பச்சரிசி போட்டு வாழை இலை போட்டு பச்சரிசி போட்டு வைக்கலாம். நான் வந்து இந்த மணப்பலகையும் வாங்கியிருந்தேன். எனக்கு இது மாதிரி வாங்கி வச்சு பண்ணுறது பிடிச்சிருந்தது. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த மணப்பலகைலாம் வேண்டாம். வெறும் அம்மனுடைய அந்த கலசத்தை வந்து நீங்கள் அழகாக ஒரு பச்சரிசி போட்டு வாழை இலையில கூட வைக்கலாம். கூடவே வந்து இந்த ஒரு பிளேட்டும் வாங்கியிருந்தேன். சரி, இது வந்து நமக்கு சாமி கும்பிடும் போது பூக்கள்லாம் வைக்கிறதுக்கு வந்து இது யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிளேட்டுமே வாங்கியிருந்தேன். இது வந்து 150 எவ்வளோ விஜயா ஸ்டோர்ஸில் தான் வாங்கியிருந்தேன். அதே கடையிலேயே வந்து அம்மனுக்காக சாத்துறதுக்கு இந்த சின்ன அந்த ஸ்கர்ட் மாதிரி வாங்கியிருந்தேன். நான் வந்து அம்மனுக்கு சாரீ கட்டலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஒரு வேளை எனக்கு வந்து சரியாக கட்ட வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஸ்கர்ட்டும் வாங்கியிருந்தேன். தலையில் வைக்கிறதுக்கு கிரீடமும் வாங்கி வச்சுருந்தேன். இது ஃபஸ்ட் டைம் இல்லையா, ஸோ நமக்கு வந்து எனக்கு வந்து கூட பெரியவங்க யாருமே கிடையாது. எங்கள் அம்மாவும் கூட இருந்து இதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லை, பக்கத்தில் இல்லை. அதே மாதிரி எங்கள் மாமியார் வீடும் திருநெல்வேலியில் இருக்குது. ஸோ யாருமே வரல. நான் வந்து என்னுடைய 2.5 வயசு குழந்தைய வச்சுட்டு என் ஹஸ்பண்டோட தான் இந்த வேலையை பார்த்தேன். ஸோ அந்த வருஷம் வந்து நான் ரிட்டன் கிஃப்டாக இதுதான் வாங்கியிருந்தேன். நடுவில் சின்ன பிள்ளையார் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் இருக்கா மாதிரி வாங்கியிருந்தேன். ஸோ நான் வந்து ஒரு 5 பேர் வீட்டுக்கு கூப்பிடலாம், அம்மா அதுக்கப்புறம் வந்து சுற்றி இருக்க ஒரு 4 பேர் கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு 3 பேர்னு யோசித்தேன். சரி ஓகே 5 பேர் கூப்பிடலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் 5 ரிட்டன் கிஃப்ட் இந்த மாதிரி வாங்கியிருந்தேன். எல்லாமே வந்து 5 5 செட்டு தான் வாங்கியிருந்தேன். ப்ளவுஸ் பிட்டுமே பார்த்திங்கன்னா நான் வந்து 5 செட்டு ப்ளவுஸ் பிட் வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் வந்து சில்க் காட்டன் தான் வாங்கியிருந்தேன். நிறைய பேர் வந்து எப்படின்னா அந்த 80 சென்டிமீட்டர் ப்ளவுஸ் பிட் கொடுப்பாங்க, இல்லைனா வந்து கொஞ்சம் ஒரு லோ குவாலிட்டியில் கொடுப்பாங்க. என்னை பொறுத்தவரையிலும் நம்ம யாருக்காவது ஒன்று கொடுக்கணுன்னா அதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு தான் என்னோடய தாட்டு. ஸோ சில்க் காட்டனில் நல்ல குவாலிட்டியாகவே 1 மீட்டர்லேயே வந்து நான் ப்ளவுஸ் பீட்டும் எடுத்து வச்சுருந்தேன்.
அது கூடவே வந்து பஞ்சு மாலை. இது வந்து அம்மனுக்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த பஞ்சு மாலை கண்டிப்பாக நம்ம வேறு எந்த ஜுவல்ஸ் போடணும்னாலும் இந்த பஞ்சு மாலை நம்ம போடணும். ஸோ அம்மனோட முகம் வந்து இந்த சின்ன முகம் தான் நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப பெரிய முகம் அப்படிலாம் இருந்தது. பட் நான் வந்து இந்த முகமே போதும் சொல்லி தான் வாங்கியிருந்தேன். 150க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த முகத்தை நம்ம எப்படி அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. அப்படின்றதுனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை வாங்கியிருந்தோம். இதில் வந்து வெள்ளி முகம், பித்தளை முகம், தங்கத்துலேயுமே அம்மனோட முகம் இருக்குது. நமக்கு நம்ம வசதிக்கு என்ன முடியுமோ அது வாங்கியிருந்தேன். இது வந்து நோம்பு செட்டுன்னே கொடுப்பாங்க. இதுக்குள்ளேயே சீப்பு, அதுக்கப்புறம் கண்ணாடி, காதோல கருகுமணி சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே உள்ளேயே இருக்கும். அதே மாதிரி கலச பொடின்னு சொல்லியிருக்கும், அதுவும் உள்ளேயே இருக்கும். அது வாங்கியிருந்த ஒரு செட்டு. அதே மாதிரி மஞ்சள் கயிறு 5 செட்டு வாங்கியிருந்தேன். இந்த Varalakshmi Poojai எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு புக் இருக்குது. தெரியாதவங்க அந்த புக்கு வாங்கி கூட பார்த்துக்கலாம். அந்த ஒரு புக்குமே வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த வரலட்சுமி பூஜையோடைய ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றது எல்லாமே வந்து அதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம சில பேர் வந்து ஸ்லோகம்லாம் படிப்போம் இல்லையா, வேறு புக்ஸ் இல்லாமல் இந்த புக்லேயே வந்து எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அம்மனோட தலையில் வைக்கிறதுக்கு இன்னொரு கிரீடம். நான் வந்து அந்த இடத்துல 2 கிரீடம் எடுத்து பார்த்துருந்தேன். சரி ஒன்று வச்சுட்டு இன்னொன்று எடுக்கலாம்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா பில்லிங்கில் ரெண்டுமே வந்துருச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ முதல் வருஷ பூஜைக்கு நான் வாங்கினது வந்து இந்த பொருள்லாம் தான் நான் வாங்கி வச்சுருந்தேன். வாங்கி நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அது நம்ம கடைசி நேரத்தில் அவசரப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் எனக்கு வந்து அந்த வீக்கில் சாமி கும்பிட முடியுமா, எனக்கு பீரியட்ஸ் ஏதாவது ஆகிடுமான்னு ஒரு பயம் இருந்தது. இருந்தாலும் நான் எதுவும் ஆகலை. நல்லபடியாக நான் நினச்ச மாதிரி ரொம்ப மன நிறைவாக நான் வந்து அந்த வருஷம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். கூடவே வந்து நான் ஃபஸ்ட்டு யோசிச்சது நம்ம வந்து கோல்டு ஜுவல்ஸ் சாமிக்கு போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அடிஷ்னலாக ஒரு 2-3 சாமிக்கு இந்த மாதிரி செட்டு வாங்கியிருந்தேன். சரி நம்ம போட்டு பார்ப்போம், செட் ஆச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம், இல்லைனா வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் இது வாங்கியிருந்தேன். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து 5 சுமங்கலி பெண்கள் வருவாங்க. அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அவங்களுக்கு தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கறதுக்கு வளையலுமே நான் வாங்கியிருந்தேன். ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸ் அப்படின்ற மாதிரி நான் வாங்கியிருந்தேன். சின்ன சைஸ் ஒன்று, மீடியம் சைஸ் ஒன்று, கொஞ்சம் பெரிய சைஸ் ஒன்றுன்ற மாதிரி தான் வாங்கியிருந்தேன். நான் எப்படி பிளான் பண்ணியிருந்தேன், நிறைய பேர் வந்து 2 2 வளையல் கொடுப்பாங்க. சரி நான் 2 2 கொடுக்க வேணாம், 4 4 வளையலாக வச்சு கொடுத்துக்கலாம், அப்போ தான் 2 கையிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி 4 4 வளையல் அப்படின்ற ஒரு கான்செப்டை தான் வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ நம்ம வாங்கின ப்ளவுஸ் பிட்டு எல்லாத்துலேயும் ரிட்டன் கிஃப்ட் எல்லாத்துலேயுமே வந்து ஸ்டோர் பேர் போட்டு ரேட் போட்டிருந்தது. ஸோ நம்ம கொடுக்கும்போது ரேட்டோடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் இருந்த ரிட்டன் கிஃப்டில் இருந்த ரேட் எல்லாமே பிரித்து வளையலுமே வந்து தனித்தனியாக எடுத்து செட் செட்டாக வச்சு நம்ம நூல் போட்டு கட்டி எடுத்து வச்சிடணும். இதெல்லாமே வந்து பூஜைக்கு முன்னாடி ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிடணும். ஸோ பூஜை இன்னைக்கு நாளைக்குன்னா இன்றைக்கி வந்து எதுவும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நமக்கு வந்து டைம் பத்தாமல் போயிடும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு 1 வீக்காகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் எல்லாம் வாங்கி இந்த மாதிரி வந்து நம்ம இப்போ ஃப்ரைடே தான் நிறைய பேர் வந்து வியாழன் வெள்ளி சனி 3 நாள் சேர்த்து பண்ணுவாங்க. பட் நான் வந்து அந்த டைமில் எனக்கு குழந்தை 2.5 வயசு குழந்தை இருந்தால் எடுத்து ஏதாவது உடச்சிருவான்றதுனால நான் வந்து 3 நாள்லாம் வைக்கல, வெறும் ஃப்ரைடே மட்டும் தான் இந்த பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ நான் இதெல்லாமே வந்து வென்ஸ்டே நைட்டே வந்து எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் தனித்தனியாக. இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு வந்து வீடெல்லாமே நல்லா பெருக்கி தொடச்சாச்சு. வீட்டில் வந்து பெட்ஷீட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, பெட்ஷீட்டு, ஸ்க்ரீன் இது எல்லாமே வந்து நல்லா துவச்சி போட்டாச்சு. ஸோ நம்ம வந்து பூஜைக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி வச்சு அந்த மாதிரி பண்ணும் போதோ இல்லை ரிட்டன் கிஃப்டெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா, ஸோ இதெல்லாம் வாங்கி வீட்டில் வைக்கிறோன்னாலே வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நம்மளும் சுத்தமாக இருக்கணும், வீடும் சுத்தமாக இருக்கணும். வாங்கி வச்சுட்டு நான்வெஜ் இருக்கிறது, நான்வெஜ் சாப்பிட்றது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ சாமிக்கான திங்ஸ் நம்ம வாங்கி வச்சுட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வீடு வந்து நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும். ஸோ நான் வந்து அந்த வருஷம் 5 பேருக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அவங்களுக்கு தேவையான தாம்பூலம் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது கூடவே வந்து நான் வெத்தலை, பாக்கு, பூ, பழம் இதை மட்டும் நான் வந்து சேர்த்து வைக்கணும். நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்டில் இதெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ப்ளவுஸ் பிட்டு, வளையல் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம். இல்லை எதுவுமே பண்ண முடியலன்னா வந்தவங்களுக்கு வந்து வெறும் தாம்பூலம், வெத்தலை, பாக்கு, பூ, பழம் கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். முடிஞ்சால் மஞ்சள், குங்குமம் இதையும் சேர்த்து கொடுக்கலாம். எல்லாமே வந்து இது மாதிரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. சில பேர் ப்ளவுஸ் கொடுப்பாங்க, சில பேர் சாரியோடு கொடுப்பாங்க, சில பேர் வெள்ளி காயின், தங்க காயின், 1 கிராம் காயின் இருக்கு இல்லையா, அது கூட கொடுப்பாங்க. ஸோ அடுத்து நம்ம வந்து கலசத்துக்குள்ளே என்னென்னலாம் போடுறதுன்றதை பார்க்கலாம். வெத்தலை, பாக்கு, நம்மக்கிட்ட இருக்க வெள்ளி அல்ல தங்கம், இல்லைனா வந்து நம்ம ஊரு காயினு, இந்த காதோல கருகுமணி, லெமன், அம்மனுக்கு அதாவது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே நம்ம வந்து அதுக்குள்ளே போடலாம். இல்லைனா அதில் இருக்க 5 பொருளை மட்டும் போடலாம்.
இந்த
கலசத்துக்குள்ளே நீங்கள் வந்து பச்சரிசி நிரப்பியும் இந்த பொருளெல்லாம் உள்ளே போட்டு நீங்கள் வந்து கலசம் வைக்கலாம். இல்லைனா வந்து தண்ணி ஊற்றியும் இந்த கலசத்தை வந்து வைக்கலாம். நான் எப்போவுமே பச்சரிசி போட்டு தான் வைப்பேன். தேங்காயில் மஞ்சள் குங்குமம்லாம் பூசிட்டு அம்மனுடைய முகம் வச்சு இந்த கலசத்தில் அம்மனை அமர்த்திடலாம். ஸோ உங்களுக்கு வந்து என்னென்னலாம் அலங்காரம் பண்ண தெரியுமோ இந்த நேரத்தில் அம்மனுக்கு வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணி சாரீலாம் கட்டி அலங்காரம் பண்ணி விடலாம். இல்லைனா அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணாலும் ஓகே தான். ஸோ நான் எப்போவுமே இந்த மாதிரி இதெல்லாம் கட்டிட்டு அம்மனை அழைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நல்லா அலங்காரம் பண்ணுவேன். இது வந்து அம்மனுக்கு வைக்கிற சீர்தட்டு. இதில் வந்து வெத்தலை, பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கயிறு, அம்மனுக்கு பிடிச்ச மாதுளம்பழம் வச்சுருக்கேன், ப்ளவுஸ் பீட் வச்சுருக்கேன், வளையல் வச்சுருக்கேன். இது கூடவே நீங்கள் தாமரைப்பூ, துளசி எல்லாமே வைக்கலாம். ஸோ நான் வந்து பஞ்சு காமிச்சிருந்தேன் இல்லையா, பஞ்சு மாலை வந்து அம்மனுக்கு போடலாம், கண்டிப்பாக போடணும். அது கூடவே வந்து மஞ்சள் கயிறில் தாலி கட்டி அம்மனுக்கு வந்து வெளியே அமர்த்தி வீட்டு பெரியவங்க தீப தூப ஆராதனை காமிச்சு வெளியே இருந்து அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரணும். பெரியவங்க யாருமே இல்லைன்னா நீங்கள் கூட அதை பண்ணலாம். அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சி அம்மனை உட்கார வைக்கிறதுக்கான இடம் ரெடி பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த இடத்துல உட்கார வச்சிருங்க.
காலையில் 7:30க்கு முன்னாடியே அம்மன் அழைப்பு எல்லாமே முடிஞ்சிடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட பண்ணலாம். இது என்னுடைய முதல் வருஷ Varalakshmi Poojai. ரொம்ப பதட்டமாக இருந்தது. அதில் வீடியோ ஃபோட்டோ எதுவுமே எடுக்கல. இது அடுத்த நாள் எடுத்தது. தாமரைப்பூவே வாடி போயிடுச்சு. இருந்தாலும் அம்மனை வந்து நான் நல்லபடியாக அழைச்சிட்டேன் வீட்டுக்குன்னு ஒரு சந்தோஷம். இந்த பூஜை பண்ணால் அடுத்த வருஷம் வந்து நம்ம இன்னும் நல்ல நிலமையில இருப்போம் இருக்கிறத விட. அது உண்மைதாங்க. முதல் வருஷம் நான் பண்ணும்போது என் பையனுக்கு வந்து டைஃபாய்டு ஃபீவர் இருந்தது. ரொம்ப பயத்தோடு தான் நான் பண்ணேன். அடுத்த அடுத்த வருஷம் வந்து அம்மன் எங்களை நல்லா வச்சிட்ருக்காங்க. இது வந்து எங்களுடைய 4வது வருஷ பூஜை நாங்கள் பண்ண போகிறோம். இது நான் இப்போ காமிக்கிறேன் இல்லையா, இது 2வது வருஷ பூஜை. இப்போ காமிக்கிறது வந்து 3வது வருஷ பூஜை. ஒரு ஒரு வருஷமும் என்னால் என்ன முடியுமோ அதை வந்து நான் அந்த அம்மனுக்கு பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த பூஜையை பண்ணுங்கள். அம்மனுடைய அந்த மகாலட்சுமி தாயாரோட அருள் என்றென்றைக்கும் உங்களுக்கு இருக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.